गिरोभ्यो नमः स्वणत्वजाज विद्महे शूलहस्ताज धीमहि तन्नो भैरव प्रचोदयात् इधि ध्यानं रक्तज्वाल जटाधरं शशिधरं रक्तज्वाल रक्ताङ्गतेजोमयम् अस्तेः शूलकपालपाशभ्रमरुम् लोहस्य रक्षाकरम् निर्वाणसुणवागनम् तृणञ्च अनन्तकोलागलं वन्दे भूतपिसासनाथबडुगं क्षेत्रस्य भालम् शिव वो तेहंबराज विमहे दीर्घ दीक्षणाज धीमहि तनो भैरव प्रचोदयादे वो स्वनध्वजा विदे शूलहस्ताज धीमहि तनो कालभरव प्रचोदयाद காலகாலாஜ வித்மகே கால ரூபாஜ தீமகி தன்னோ கால பிரச்சோதயாத் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே தேய்பிரை அஷ்டமி நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன் அஷ்டமியில் யாரெல்லாம் ஒரு மங்கள விசேஷத்தை தொடங்குகிறீர்களோ நம்ம பொதுவாக என்ன சொல்லிட்டோம் பிரதமை அஷ்டமி நவமி இந்த மூன்று திதிகளிலும் எந்த நல்ல விஷயத்தையும் நாம் செய்யக்கூடாது இது நம்ம தர்மசாஸ்திரம் பல நாட்களாக நமக்கு அது எடுத்து சொல்லுது எப்படி பிரதமை அஷ்டமி நவமி அமாவாசை இந்த நாலு திதிகளிலும் எந்த விதமான சுபமான விஷய விஷயங்களை நம்ம செய்கிறது கிடையாது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நான்கு திதிகளுமே வழி வரக்கூடிய கர்ம வினைகளை குறிக்கக்கூடியது ஒரு ஒரு இடத்திலே பிறந்து ஒருத்தி இடத்திலே வளர்ந்து ஓரிரவில் பிறந்து யார் அஷ்டமியில் யார் பிறக்கிறாங்க கிருஷ்ண பகவான் பிறக்கிறார் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாக வளர்கிறார் அப்போது அஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறேன் யாரெல்லாம் இந்த தேய்பிரிய அஷ்டமியில பைரவர் பூஜைகளை வழிபாடுகளை செய்கிறீங்களோ எப்படி நிலா தேஞ்சிக்கிட்டே போதோ கரைஞ்சிக்கிட்டே போதோ போல உங்களுடைய கர்மாவும் உங்களுடைய பாவதோஷங்களும் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே போயிடும் தோஷங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும் தோஷங்கள் குறைந்து விடும் நாம் தான் இங்கே வந்து அஷ்டமியை வழிபாடு செய்ய மாட்டேங்கிறோம் ஆனால் நார்த்து சைடு போயிட்டாங்கன்னா போயிட்டிங்கன்னா திருமணமே கல்யாணமே அஷ்டமியில் தான் பண்ணிக்கிறாங்க அதுவும் உத்தரகாண்ட் அல்லது வந்து வாரணாசி போன்ற நகரங்களில் உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் அஷ்டமியில தான் அவ்வளோ விசேஷமாக திருமணங்களே செஞ்சுக்கிறாங்க அப்போ அஷ்டமி அவ்வளோ உகந்த நல்ல திதியாக அமைகிறது இன்னொரு கூடுதல் சிறப்பும் சொல்கிறேன் செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதியும் கலந்து வறுமையானால் செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதியும் கலந்து ஒன்றிணைந்து ஆனால் அந்த அஷ்டமி திதியில் ஒரு நோய் இருக்குது அந்த நோய்க்கு ஒரு மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறீங்கன்னா தீராத நோயாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த ஜாதகர் குணமடைவார் தீவிர குணமடைவார் நற்குணம் அடைவார் அப்போ அஷ்டமிக்கு எவ்வளோ சக்தி பாருங்கள் இதுக்கு பிரமாணம் இருக்குது இது என்னுடைய சொந்த கருத்து கிடையாது அப்போ தேவிரை அஷ்டமியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து ஒரு நோயாளிக்கு அன்றைக்கி தான் முதல் முதல் அவன் மருந்து சாப்பிட ஆரம்பிக்கணும் அன்றைக்கி தான் ஆரம்பிக்கிறான்னா அந்த நோயிலிருந்து அவன் விடுபடுவான் என்பது தின்னம் அப்போ அஷ்டமிக்கு அவ்வளோ பவர் இருக்குது அதே போல் வளர்பிரை அஷ்டமி அந்த வளர்பிரை அஷ்டமியில் அதே பைரவரை நினைச்சி சுமங்கலிக்கு சுவாசினி பூஜை செய்வார்களே ஆனால் அவங்களுக்கு எல்லா விதமான அஷ்டவசுக்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் இதுவும் அஷ்டமி குறித்த குறிப்புகள் இதெல்லாம் இருக்கட்டும் இப்போ தேய்பிரை அஷ்டமி காலபைரவர் பூஜை ஒவ்வொரு மாதமும் மாதத்துக்கு ஒரு முறை தேய்பிரிய அஷ்டமி வரும் இந்த தேய்பிரிய அஷ்டமி வரும்போது என்ன நம்ம செய்யணும் எப்படி விரதம் இருக்கணும் தேய்பிரிய அஷ்டமியில் எந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றணும் இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம் பொதுவாக மனிதனுக்கு பெருமைகள் ஏற்படும் போதெல்லாம் அதை நான் தான் பண்ணேன் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு இது ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்காங்க ஒரு அஞ்சு பவுண்டில் வளையல் வாங்கி கொடுத்தாங்க கால நேரம் வாங்கி கொடுத்தோன்னு யாராவது சொல்லுவோமா எனக்கு நல்ல நேரம் வந்தது நான் ஒரு வீடு கட்டினேன் எனக்கு ஒரு நல்ல நேரம் வந்தது நான் இடம் வாங்கினேன்னு யாராவது சொல்லுவோமா பேங்க்கில் லோன் போட்டேன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கேஷ் நான் வச்சுருந்தேன் அதான் ஹேண்ட் கேஷ் போட்டு நான் வாங்கிட்டேன் இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க சார்ல லோனே போல சார் ஃபுல் கேஷ் அப்படி டோட்டலாக நான் கேஷ் கொடுத்து வாங்கிட்டேன் டேபிள் கேஷ் கொடுத்தேன் அப்போ எது எல்லாம் பெருமையாக சொல்கிறோமோ அதெல்லாம் தனக்காக தானாக நடந்ததாக நினச்சி தன்னுடைய பெருமையை சொல்லிக்க வேண்டியது அதுவே அவன் அந்த வீட்டை விற்க வேண்டிய சூழ்நிலை வருது இல்லை லோன் கட்ட முடியாமல் சூழ்நிலை வருதுனா சார் அன்னைக்கு நான் நல்லா இருந்தேன் சார் அன்னிக்கு நான் சிறப்பாக இருந்தேன் சார் வீடுலாம் வாங்கினேன் என் கையில் காசே இல்லாமல் நான் வாங்கிட்டேன் உடனே கூடுச்சு ஆனால் இப்போ வந்து நான் லோனுக்காக அலையிறேன் லோன் கிடைக்கல எந்த நேரம் எப்போ மாறும் அப்போ மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கு தனக்கு ஒரு நல்லது நடந்ததுன்னா பெருமையான விஷயங்களுக்கு தன்னோட பெயரை சூட்டிக்கிறான் நான் தான் பண்ணேன் நான் தான் வாங்கினேன் அப்படின்னு அதுவே கால நேரம் மாறுகின்ற பொழுது கஷ்டம் வருகின்ற பொழுது இந்த பழியை தூக்கி அப்படியே நேரத்து மேலே போட்டு நேரம் இல்லை அவனுக்கு நல்ல காலம் இல்லை இந்த பழியை தூக்கி அப்படியே தூக்கி எது மேலே போட்டுறாங்க கால நேரத்தின் மேலே போட்டுறான் இப்போ உலகத்திலே மிக கொடிய மிருகம் எதுன்னு கேட்டிங்கன்னா தான் உலகத்திலேயே மிக கொடிய மிருகம் எது அப்படின்னா அது மனிதன்தான் ஏன் சாமி அப்படி சொல்கிறீங்க இதுக்கு என்ன அத்தாட்சி பிரமாணம் என்ன இதுக்கு என்ன சாட்சின்னு கேட்டாக்கா மனிதன் ஒரு பத்து வாட்டி ஒரு தடத்தில் நடந்து நடந்து போயிட்டு வந்தான்னா அவன் கால் பட்ட இடத்துல புல்லு கூட முளைக்காது பாதம் உருவாயிடும் மனிதன் தன் கால் பதித்து ஒரு இரண்டு முறை போயிட்டு போயிட்டு வந்தான்னா அவன் பாதம் பட்ட இடத்துல புல்லு கூட முளைக்காது அப்போ அவ்வளோ கர்ம வினைகளுக்கு அதிபதியாக இந்த மனிதன் விளங்குகிறான் பிற மனித பிறப்பு விளங்குகிறது இந்த மனித பிறப்பிலே தீ குணங் தீய குணங்கள் விலகி அல்லது உங்களுக்கு ஏதேனும் காலகஷ்டங்கள் இருக்கிறதா அந்த கால கஷ்டங்கள் விலகி இன்னும் எளிமையாக சொல்லணுன்னா கெட்ட நேரங்கள் விலகி உங்களுக்கு நல்லது நடக்கணுமா தேய்பிரை அஷ்டமையை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள் தேய்பிரை அஷ்டமியில் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள் அப்போ அந்த தேய்பிரை அஷ்டமி விரதம் இருப்பது எப்படி அதுதான் முக்கியம் மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் ஏன்னால் நீங்கள் கடன் இருக்காத ஆளுங்க இப்போ கவர்மெண்ட்டே கடனில் தான் இருக்குது இப்போ நீங்களும் எம்மாத்திரம் இந்த மாதிரிலாம் பிலாசபி பேசலாம் இந்தியாவே உள்ள கடனில் இருக்குது தமிழ்நாடே உள்ள கடனில் இருக்குது ஃபிலாசபி பேசலாம் அப்போ கடன் இல்லாத ஆசாமிகள் இல்லை கடன் பிரச்சனை இருக்குது அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க தொழிலில் சில ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது பிஸ்னஸ் நல்லா இன்கம் சரியாக இல்லை பிஸ்னஸ் சரியாக நடக்கலை அப்படின்னா வேலை செய்கிறவங்க உங்களை ஏமாத்துறாங்க வேலை செய்கிறவங்க அவங்கள வந்து ஃப்ராடு தண்ணம் பண்ணுறாங்க வேலையாட்கள் உண்மையான வேலையாட்கள் உங்களுக்கு அமையலை இப்படிலாம் நிறைய கஷ்டங்கள் இருக்குது தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் தேய்பிரியா அஷ்டமி அன்றைய தினம் காலம்புர எழுந்து குளிச்சுட்டு கோவிலு சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்து ஒரு கல்பரம் வாங்கி இருக்குங்களா ஒரு தீபம் போடுங்க சிவபெருமான வழி விநாயக பெருமான் வழிபாடு சிவபெருமான் வழிபாடு செய்து பைரவரை பார்த்து நோன்பு விடுக்கணும் நான் இன்றைக்கி விரதம் இருக்க போகிறேன் காத்தாலேருந்து எதுவும் சாப்பிட இல்லை விரதம் இருக்க போகிறேன் சாயந்தரம் உங்கள் அபிஷேகத்தை பார்த்து தீபம் போட்டு உங்களை சுற்றி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் விரதம் விடுவேன் அப்படின்னு அவர்கிட்ட ஒரு அனுமதியை வாங்கிட்டு விரதம் இருக்கணும் சாயந்தரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அபிஷேகத்தில் போய் கலந்துக்கணும் உங்களால் முடிஞ்ச நன்கொடிகை அந்த கோவில் கொடுத்து அபிஷேக சாமா வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கணும் மாலையாக இருக்கலாம் தேங்காய் பழமாக இருக்கலாம் அன்னதானமாக இருக்கலாம் நைவேத்தியமாக இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயத்துக்கு மாலையாக இருக்கலாம் அவங்க பணம் பயன்படணும் அப்போ அபிஷேகத்தை கலந்துக்கோங்க நீங்கள் செய்ய வேண்டியது எட்டு தீபம் என்ன அஷ்டமின்னா என்னங்க எட்டு தானே அஷ்டமி என்று சொன்னாலே எட்டு எட்டுன்னு சொன்னாலே நோய் எட்டுன்னு சொன்னா ஆயுள் எட்டுன்னு சொன்னா கடன் எட்டுன்னு சொன்னா மறைமுகம் மர்மம் அப்போ எட்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும் கண்ணுக்கு தெரியாத கடன் சுமைகள் கண்ணுக்கு தெரியாமல் கலைந்து போக வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு பஞ்சுத்திரியை ஒன்றாக்கி அதில் ரெண்டு ரெண்டு வெண்கெடுகு போட்டு தூய்மையான நல்லெண்ணெய் கொண்டு எட்டு தீபங்கள் ஏற்றி ஒரு தட்டில் வச்சு ஒரு தட்டில் வச்சுக்கணும் ஏன்னா நிறைய கோவிலில் வந்து இப்போ ரெஸ்ட்ரிக்டட் பண்ணிட்டாங்க எல்லா இடங்களையும் விளக்கேற்றக்கூடாதுன்னு வீட்டிலேருந்து போகும்போது அதுக்கு எல்லாமே தேவையானது எட்டு போயிடணும் எப்படி அகல் விளக்கு என்ன திரி தீப்பெட்டி கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ சின்ன தட்டு கொண்டு போயிடுங்க உங்கள் தட்டிலேயே வைங்க விளக்கேற்றுங்க காலப்பயிரை அவருக்கு ஆர்த்தி காட்டுங்க காமிச்சிட்டு அந்த கோவிலில் எங்கே கொண்டு போய் வைக்க சொல்கிறாங்களோ வெளியில் கொண்டு போய் வைங்க தப்பு கிடையாது ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துக்கோங்க அந்த முக்கியமான குறிப்பு என்னென்னா அந்த ஆலயத்தில் அஷ்டமி அன்றைய தினம் வேலையில் பைரவர் பெருமானுக்கு அபிஷேகம் ஆரம்பித்த நிமிடத்தில் இருந்து ஒன்றரை மணி நேரம் ஒரு லக்னம் நீங்கள் கோவிலில் இருக்க வேண்டும் இது எழுதப்படாத சட்டம் புரியுதா ஒன்றரை மணி நேரம் அந்த பைரவர் இடம் நீங்கள் அமர வேண்டும் இருக்கணும் அந்த கோவில் நீங்க வாசம் பண்ணணும் அஷ்டமியில ஒன்றரை மணி நேரம் ஒரு லக்னம் இது எழுதப்படாத சட்டம் இது தான் ஃபஸ்ட்டு நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ரூல் அப்புறம் தீபம் சரி கடன் சுமைக்கு எட்டு தீபம் நல்லெண்ணெய் தீபம் சொல்லிட்டீங்க ரெண்டு வெண்கடுக்கு போட்டிங்கன்னு சொல்லிட்டீங்க எதிரிகளுடைய தொந்தரவு இருக்குது எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குது மொத்தம் நம்மளை போட்டியாக நினைக்கிறான் நம்மளை எதிரியாக நினைக்கிறான் நம்மளை வாழ விட மாட்டுறோம் நம்ம வாழ்க்கையில் அவன் வந்து இடர்பாடுகள் செய்கிறான் அப்போ என்ன செய்கிறது அந்த வெண்கடுகு போட்டீங்க இல்லையா அதிலேயே ரெண்டு இஞ்சி தூள் போடுங்க வெண்கடுகும் இஞ்சியும் கலந்தால் அது எதிரிகளுடைய தொல்லைகளில் இருந்து விடுபடுவதற்கான தீபம் எப்படி ரெண்டே ரெண்டு இஞ்சி தூள் போடுங்க அது எதுக்கானதுங்க எதிரிகளுடைய தொந்தரவுகளிலிருந்து விடுபடுவதற்கான தீபம் புரியுதா சரி ஒரு கோளாறு மந்திர மாந்திரிக தோஷம் அதனால் ஒரு பிரச்சனை வருது அதிலே நாய்க்கடுகுன்னு ஒன்று விற்குது நாய்க்கடுகு இந்த வெண்கடுகு பதிலாக நாய்க்கடுகு போடுவீர்களே ஆனால் உங்களுக்கு போடப்பட்டிருக்கிற கட்டு மந்திரக்கட்டாகட்டும் மாந்திரிக கட்டாகட்டும் செய்வினையாகட்டும் தூள் தூளாக உடஞ்சி போயிடும் அப்புறம் நீங்கள் அந்த ஐயரை பார்த்து நாங்களாம் வந்து அதுக்கு தாயத்தை கொடுக்குறோம் அதுக்கான பரிகாரங்கள் சொல்கிறோம் அதெல்லாம் செய்கிறோம் இப்போ மந்திர மாந்திரிக தோஷங்கள் இருக்குமேனா நாய்க்கடுகு போட்டோம் இஞ்சி போட்டும் நீங்கள் ஏற்றணும் அதே போல் வேலையில் உத்தியோகத்தில் சிறந்து விளங்கணும் உத்தியோகம் சிறப்பாக இருக்கணும் அதே போல் வியாபாரம் அபிவிருத்தி ஆகணும் வியாபாரம் சிறப்பாக இருக்கணும் நல்ல வருமானம் வரணும் தினே தினே வியாபார லாபகர சித்தி அர்த்தம் தினே தினே வியாபார லாபகர கோட்டீகர மகாலட்சுமி கிருபாகடாட்சமன சித்தியர்த்தம் ஸ்தாபன அபிவிருத்தியர்த்தம் நித்திய நிரந்தர ஸ்திர வியாபார பிராப்தியர்த்தம் ஸ்திர உத்தியோக பிராப்தியர்த்தம் இந்த மாதிரி மங்களமான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கணும் பையன் சொல்கிற பெற்ற கேட்கணும் அல்லது இந்த மாதிரி நிலையான உத்தியோகம் வேலையில் பிரச்சனையாக இருக்குது தொழிலில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் தொழிலில் குடும்பத்தில் வாழ்க்கையில் அல்லது உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பூஷ்பாண்டம்னு சொல்லக்கூடிய பூசணிக்காய் தீபம் போடுவது சிறப்பு விதைகளை எடுத்து சகப்பு திரிப்போட்டு ஆமணக்கு வெண்ணெயிலே விளக்கேற்றுவது சிறப்பு எதுங்க வியாபாரம் உத்தியோகம் குடும்பம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும்னா எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையணுனாக்கா மன பயம் நீங்கணும் வியாதிகள் நீங்கணும் திருஷ்டிகள் விளக்கணும்னா பூசணிக்காய் அதிகம் பூசணிக்காய் ரெண்டாக கட் பண்ணி அஞ்சு பொட்டு வச்சு அஞ்சு சந்தனம் அஞ்சு குங்குமம் முதல்ல அதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள் அதை கழுவிட்டு உடம்புற மஞ்ச பூசணும் அப்புறம் கட் பண்ணிவிட்டு அஞ்சு பொட்டு வைக்கணும் கரண்டியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஆமனுக்கு வேண விளக்கெண்ணெய் தான் ஒன்றும் இல்லை ஏதோ புதுசாக சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க விளக்கெண்ணையை விட்டு சிகப்பு திரி போட்டு நீங்கள் விலக்கேற்ற வேண்டும் அப்போது அந்த மாதிரியான பிரச்சனைகள் சரியாகும் அதுவே குடும்பம் இன்னும் சிறப்பாக இருக்கணும் மகிழ்ச்சியாக இருக்கணும் கேட்ட இடத்துல வந்து காசு வரணும் பசங்க சௌக்கியமாக இருக்கணும் நல்ல நேரத்தில் கல்யாணம் நடக்கணும் ஒரு கல்யாணம் கை கூடிடுச்சு அது சிறப்பாக இருக்கணும் மங்கள விசேஷங்கள் என்று சொன்னால் தேங்காவை உடைச்சி கீழே அரிசியை வச்சு நீராஞ்சன தீபம் செய்ய வேண்டும் பசங்க படிப்பு இருக்கா நல்லா படிக்கணுமா ஏலக்காய் ஊற போடுங்க ஒரு நூற்றி எட்டு ஏலக்காவை போட்டு கருப்பு நூலில் சுற்றுங்கத கருப்பு நூலில் கோத்து மாலையாக போட்டு பைரவருக்கு போடுங்க அற்புதமாக இருக்கும் படிப்பு அந்த ஏலக்காய் எப்படி வாசனை வருதோ போல் இவன் புத்தி வந்து நல்லா அபிவிருத்தி ஆகி நல்லா படிப்பு வரும் சரிங்க சாமி ஆயுள் பாவம் அதிகரிக்கும் வீட்டுக்காரர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கு இருக்குது எங்கள் அண்ணனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இருந்தால் என்ன பண்ணணும் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒன்று பதினெட்டு அல்லது இருபத்தொன்று இருபத்தி ஏழு அல்லது அவர்களுடைய வயதுக்கு ஏற்ப எலுமிச்சமரமாக போடலாம் வியாதிகள் இருக்குமே ஆனால் அது நிவர்த்தியாவதற்கு வயசுக்கு தகுந்த மாதிரி எரிச்சு மழை மாலை போடலாம் இல்லை மினிமம் இருபத்தொன்று இருபத்தேழு அது கூட செவ்வரளி மாலை சாத்தி செவ்வரளி மாலை மாலை சாத்தி உளுந்தவடை நிவேதனம் செய்ய வேண்டும் புரியுதுங்களா ஆனால் இதுக்கெலாம் அபிஷேகம் முக்கியம் இதுக்கெல்லாம் உங்களுக்கு குருவுடைய வழிகாட்டுதல் முக்கியம் ஆகவே உலகம் முழுவதும் வாழக்கூடிய இன தருமை பக்தர்களே இந்த காலபைரவர் பைரவர் அஷ்டமி அப்படிங்கிறது கஷ்டங்களை எல்லாம் போக்க வல்லது இந்த அஷ்டமி வழிபாடு அஷ்டமினாலே மங்களத்தை கொடுக்கக்கூடியது மங்கள பொருட்கள் எத்தனைங்க சொல்கிறோம் எட்டுன்னு தான் சொல்கிறோம் லக்ஷ்மி எத்தனை லக்ஷ்மின்னு சொல்லுவேங்க அஷ்டலட்சுமின்னு தான் சொல்லு எட்டு தான் ஐஸ்வர்யம்னாலே எட்டு தான் அஷ்டவசுக்கள் தான் அப்போது நன்மைகள் எட்டு வகைப்படுகிறது அந்த எட்டு வகையான நன்மைகளும் இப்பிரவியில் உங்களை வந்து சேர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் தூய்மையான பக்தியோடு உண்மையான குருவுடைய வழிகாட்டுதலோடு சாமி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணுறேன் சாமி அப்போ அந்த குருவுடைய வழிகாட்டுதலோடு அந்த காலபைரவர் அஷ்டமி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தரலாம் அல்லது தூய்மையான நல்லெண்ணெய் வாங்கி தரலாம் மாலைகள் வாங்கி தரலாம் இதெல்லாம் சிறப்பை தரக்கூடியதாகவும் இருக்கும் அஷ்டமி வெளிநாட்டில் இருக்கேன் சார் நான் எங்கே சார் கோவிலுக்கு போகிறது படத்தை வச்சு வீட்டில் விளக்கேற்றுங்க நான் இருபத்தி நாலாவது மாநில குடியிருக்கிறேன் இதனால் எதையும் கொஞ்சம் வயசாக எடுத்து போக முடியாது கவலைப்பட தேவையில்லையே இல்லையே ஒரு படத்தை வைங்க ராத்திரி எட்டு டு ஒம்பது விளக்கேற்றுங்க பைரவர் வழிபாடு செய்யுங்களா நூற்றி எட்டு போற்றி படிங்க ஓம் காலபைரவாக போற்றி ஓம் நிர்வாண சுகதாயகா போற்றி ஓம் கபாலமாலா அலங்கிருத்தாக போற்றி கபாலமாலை இதெல்லாம் அலங்காரமாக போட்டிருக்காரு அவரோட வடிவத்தை நீங்கள் அப்படியே போற்றியாக சொல்லுங்கள் ரத்த ஜால ஜடாதராக போற்றி அனல நயனாக போட்டி டமரகா போற்றி சூழகஸ்தா போற்றி அவர் வடிவத்தை அப்படியே போற்றியாக சொல்லுங்கள் இப்போ கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா இரவு பொழுதில் குறிப்பாக எட்டு டு ஒன்பது என்ன பண்ணலாங்க வீட்டிலேயே படத்தை வச்சு விளக்கேற்றலாம் வயசானவங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க அருகாமையில் பைரவர் கோவில் இல்லாதவங்க அஷ்டமி வழிபாடு செய்யலாம் இன்னும் கூட அஷ்டமி வழிபாடுகளை பற்றி சிறப்புகளை பற்றி நிறைய நம்ம சொல்லலாம் உங்கள் கேட்பதற்கு உங்களுக்கும் பொறுமை வேண்டும் பேசுவதற்கு எனக்கும் நேரம் வேண்டும் வலிமை வேண்டும் ஆகையினால் எல்லா கஷ்டங்களையும் விளக்குவதற்கு இந்த காலபைரவர் உங்களுக்கு துணை நிற்பார் காலபைரவர் வழிபாடு அஷ்டமி வழிபாடு அவ்வளோ அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்க வல்லது என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய வராகி